ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வேணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணி நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதான் நண்பர்களே பாருங்க, ஒரு நல்ல ப்ராடக்ட் நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இது ஒரு இன்ஃபார்மேட்டிவா இருக்கும். உங்களுக்கு ரேட் என்ன, இது எந்த மாதிரி இடத்துல நம்ம அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்காகவும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்காகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதான் நண்பர்களே பாருங்க, இது ஒரு intercom. Intercom means one is to one. இப்போ நீங்க கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிறீங்க, மாடியில் வந்து உங்க அப்பா அம்மா இருக்காங்க, அவங்க கூட நீங்க பேசணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்படியே பாருங்க, மேலேக்கும் கீழேக்கும் அப்படியே பாருங்க. இது கூட ஒரு டென் மீட்டர் கேபிள் வந்துடும். அப்படியே நீங்க வயரிங் பண்ணிட்டீங்கன்னா இங்க நீங்க ஹேண்ட்செட்டை எடுத்த உடனே அங்க ரிங் ஆகும். ஸோ அப்போ அவங்க லைனுக்கு வந்துருவாங்க. அதே மாதிரி அவங்க ஹேண்ட்செட் எடுத்த உடனே கீழே இருக்கவங்களுக்கு ரிங் வந்துடும். ஸோ நம்ம பேசிக்கலாம். இதை ஹரிசாண்டல் பொசிஷன்லேயே வச்சுக்கலாம், வெர்டிகல் பொசிஷன்லேயே நீங்க வந்து ஹேங் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்க, இதுக்கு தேவை வந்து ஒரு டூ தேர்ட்டி பாருங்க. டூ தேர்ட்டிலையும் இது ஒர்க் ஆகும். இந்த இன்டர்காம்ல பேக் சைடில் ஒரு நைன் வோல்ட் பேட்டரி நீங்க கனெக்ட் பண்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கு. இன்டர்காம நீங்க ஏசியில பிளக்இன் பண்ணியிருக்கும் போது அப்படியே நீங்க நைன் வோல்ட்டே நீங்க பிளக்இன் நீங்க வந்து பிளக்இன் பொசிஷன்ல இருக்கும்போது பாருங்க, கரண்ட் இருக்கிற நேரத்துல இது ஒர்க் ஆகும், கரண்ட் இல்லாத நேரத்துல ஒர்க் ஆகும். ஸோ நண்பர்களே, இதை நம்ம இந்த மாதிரி நம்ம அப்பா அம்மா அதுக்காகவும் பயன்படுத்திக்கலாம். ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி, ஒரு கூட்டு குடும்பம். அதுக்கப்புறம் பாருங்க நம்ம ஸ்கூல்ஸ், காலேஜஸ். அதுக்கப்புறம் பாருங்க அந்த லிஃப்ட்ல நம்ம ஒர்க் பண்ணும்போது லிஃப்ட்ல ஒரு ஃபோன் இருக்கும். அதுக்கப்புறம் அங்கிருந்து ஒரு கம்யூனிகேட் பண்றதுக்கு அங்கிருந்து ஏதாவது ஒரு ஒரு ஆஃபீஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடங்கள் பாருங்க. அப்புறம் வாட்ச்மேன் இருக்கக்கூடிய இடம், ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன், இந்த மாதிரி இடத்துலலாம் இது ரொம்ப சூப்பராக பயனுள்ள விஷயமா இருக்கு. அதுக்கப்புறம் பாருங்க, நம்ம நிறைய இடத்துல பாருங்க ஒரு ஹோட்டல்ஸ் இருக்கும், அந்த கேஷியர் டு சமையலறை. அதுக்கப்புறம் பாருங்க, அப்படி இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஓனர் டு சமையலறை. இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் நீங்க கம்யூனிகேட் பண்ணணுமோ அப்படி பண்ணிக்கலாம். ப்ளஸ் பாருங்க, பெரிய பெரிய மால்ஸ், பெரிய பெரிய உங்களுக்கு பெரிய ஷோரூம், அந்த மாதிரி இடத்துலலாம் பாருங்க, அப்படியே நீங்க ஒரு ஆஃபீஸ் ஒன்று இருக்கும், மேலேயோ கீழேயோ பாருங்க, அப்படியே வந்து ஒரு சின்ன குடோன் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இடத்துல எல்லாம் நீங்க சூப்பரா அமர்க்கலமா இதை பயன்படுத்திக்கலாம். இதனுடைய பிரைஸ் பாருங்க, அருமையான பிரைஸ். நீங்க எந்த பிளாட்ஃபார்ம்லையும் கம்பேர் பண்ணி நீங்க வாங்கவே முடியாது. அருமையான பிரைஸ் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே. ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. இது ஒரு பேர். இதை பாருங்க நண்பர்களே, இது ஒரு பேர். பேர்னா ஒரு ரிசீவர், ஒரு டிரான்ஸ்மிட்டிங். ஸோ இதை பாருங்க, இது கூட ஒரு பதினஞ்சு மீட்டர் கேபிள் கொடுத்துட்றாங்க. சில இடத்துல எல்லாம் பாருங்க, நிறைய பேர் வந்து எக்ஸ்ட்ரா எனக்கு கேபிள் வேணும்னு கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல அவங்களுக்கு எத்தனை மீட்டர் கேபிள் வேணுமோ அத்தனை மீட்டர் கேபிளை நம்ம வந்து ரெடி பண்ணி அவங்களுக்கு கட் பண்ணி சூப்பராக செட் பண்ணி நம்ம கொடுத்துறோம். ஸோ அவங்க இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ நம்மளே பாருங்க, ரேட் சொல்லிட்டேன், குவாலிட்டி சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் பாருங்க உங்களுக்கு அப்ளிகேஷன் சொல்லிட்டேன். ஸோ இது ரிலேட்டடாக உங்களுக்கு எப்போ சந்தேகமா எனி டைம் நீங்கள் கால் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன்லேயே நேரில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.